Madurai பாவை துகிலோட special live ready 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 ma'am. எனக்கு ரொம்ப பிடிக்கும். Quality speaks with beautiful. கிளம்பிட்டாங்களா மம்மி? எல்லாம்
இல்லைடா, கிளம்பி வாசல்ல நிற்கிறாளுங்க. ஒரு மணி நேரம் பேசுவாளுங்களா அங்கேயே?
இன்னும் கிளம்பலையா?
ஆமாம்,
எங்கே மம்மி திருநூறு என்னது?
உள்ள தான் அங்கே வச்சுட்டேன் பாரு, எல்லாரும் கொடுத்துட்டாங்க, வச்சிருக்கேன்.
சரி okay.
Eight fifty ma'am, Tamil Nadu free.
எவ்வளோடா? Eight fifty Tamil Nadu free shipping. Eight fifty Tamil Nadu free shipping.
பிடிச்சிக்கே, இதை பிடிச்சிட்டு இப்படி எப்படி நான் உள்ள வைக்கிறேன்.
Mummy திருநூறு வச்சாங்களாம் பாருங்க ma'am. Eight fifty Tamil Nadu free shipping. ஐயோ ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாவை துகில் தனி ஸ்பெஷல் தான் எப்போவுமே. நீங்களும் வச்சுட்டிங்களா?
வச்சுட்டாங்க மம்மியே வச்சு விட்டாங்க.
வச்சுதான்
வாடி பழில இங்க வா இங்க வா
விபூதி.
என்னமோ சொல்கிறேன்.
முருகா. நானு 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 நாண்டி மயிலு
நான் தான் வச்சேனே உனக்கு, நான் தான் வச்சேன், நான் தான் வச்சேன்ல உனக்கு பாட்டு.
வச்சுட்டேன், நான் வச்சுட்டேன்.
ஆ. சாமி காப்பாத்து.
ஐயோ சாமி காப்பாத்து, சாமி காப்பாத்து. திருநூறு எடுத்தோன்னு எப்படி ஒடியாரா பாரு. லட்டு லட்டு
சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு.
மஞ்சள் மஞ்சள் வேணுமா?
மஞ்சளா?
சரி வாங்கிடலாம். சாமி காப்பாத்து, சாமி காப்பாத்துன்னு ஒடியாரா பாரு.
கனி. ஆ
காதி காதியில வந்து embroidery work. This is the beautiful eight fifty free shipping Tamil Nadu.
எங்கப்பா?
ஐயோ நிஜமா சூப்பர்.
ஓ அவ இல்லையா?
இதுல எனக்கு ஒரு கலர் வந்திருக்கு, நான் சொல்றேன்.
ஓகே.
செல்வி தான் ஒன் மந்த் இங்க இல்லையே மம்மி.
ஆமாம் ஆமாம், அவ வரேன்னு சொன்னால லாஸ்ட்டு லைவுக்கு.
ம் ஐயோ பியூர். இது இது என்ன தனியாக கொடுக்குறீங்களா? நீங்க வாங்கி தரீங்களா?
இல்லை, சாரியோடைய
எப்படிடா இது? இது பார்த்தீங்களா?
காட்டன்.
இது தனியாக கிடைச்சா எங்களுக்கு ஒரு நாள் வாங்கிட்டாங்களே இந்த காட்டன்.
இது யார் உங்கள் சாரிடா அதெல்லாம்? அதில் கொடுத்து வச்சுட்டு நான் உட்காந்துக்கலாம்.
மேம் இதெல்லாம் வேற லெவல் மேம். எயிட் ஃபிஃப்டிக்கு பாவை துகில் மேம், பாவை துகில்.
அது மேலே தூக்கி வச்சுக்கலாம். உட்காருவா.
டியர் டார்லிங் பட்டுக்குட்டி, ஷால் we meet today? ஓ நீ இத்தனை கொஞ்சம் கொஞ்சினதுக்கு மீட்டிங்கா? இல்லைடா, ஆ முடியலடா, இன்னைக்கு ரொம்ப டயர்டு.
கற்பகமா?
Next time
அது இன்னைக்கு புது கணக்கு போடுற அன்னைக்கெல்லாம் முடியவே முடியாது.
அம்மா அம்மா இங்க பாருங்க, கீர்த்தி இந்த ட்ரெஸ் விட்டுட்டு போயிடுச்சு.
இன்னும் கோயிலுக்கு போகணும்டா நான். ஐயோ ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு.
அவளது அவள் வாங்கி வச்ச இதுக்கு ஜெயா போட்டு வச்ச எங்கள் பாப்பாக்காக வாங்கி வச்சேன்.
சுட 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 புக்கிங்க. வெறும் எயிட் ஃபிஃப்டி. நான் நிஜமா சூப்பர். பாவை துகில் எப்பவுமே இந்த காதி வந்த ஐ இம்ப்ரெஸ்ட் லாட்டுன்னு சொல்லுவாங்களா, அப்படி இருக்கும். வெயில் தாங்க முடியல கோபால். எயிட் ஃபிஃப்டி தான் இதெல்லாமே, எயிட் ஃபிஃப்டி தான்.
கீர்த்திமா அந்த பேக்கை தூக்கி கீழே வைக்கவா?
ஆமாம் மம்மி, நான் தான் எடுத்து வச்சேன், நான் தான் எடுத்து வச்சுட்டேன்.
இடிச்சுக்கிட்டே இருக்கடா உன்னைய. உன்னை யாராவது இடிச்சாங்கன்னா எனக்கு பிடிக்கிறது இல்லை. நான் மட்டும்தான் இடிக்கணும், நான் மட்டும்தான் கட்டிக்கணும், வேறு யாரும் பண்ணக்கூடாது. நீ எல்லாம் ஒரு அம்மாவா?
உங்களுக்கே வைக்க போல நீங்கள் கட்டி இருக்கிறது நல்லா இருக்குல்ல, இதுதான் இந்த வெயிலுக்கு முடியும்.
ஆ அவ்வளோதான்.
So my message is not visible கிக்கிமா. விசிபிள்ரா தங்கம், இப்போ தான் விசிபிள். ஹாய் குட் நூன் கிக்கி போட்டிருக்கீங்க, இப்போ தான் நான் பார்த்தேன். Sorry. Good noon good noon. கலக்குறீங்க ma'am. நானா பெரிய கரண்டி தாட்டா வச்சு கலக்கணும், முடியலடா வெயில். பின்னாடி மட்டும் ஜில்லுன்னு இருக்கு, முன்னாடி மட்டும் சூடா இருக்கு. ஏன் தெரியுமா? பின்னாடி ஏசி விழுகுது, முன்னாடி வெயில் அடிக்குது. என்னன்னு சொல்ல, எப்படின்னு சொல்ல, என் பேஸ்மெண்ட் வீக்கையும் சொல்ல முடியல. வெளியே சொன்னா வருத்தப்பற்றக்கூடாது வாலிபர் சங்கம்ன்ற மாதிரி. மேம் பியூர் காட்டன் மேம். அக்கா அக்கா. ஏ ஐயோ நல்லா இருக்கு எனக்கு.
இன்னைக்கு ஃபுல்லாக காட்டன் தானா?
ஆனால் இன்னைக்கு காட்டன் காட்டன் சரியாக கொண்டு வராங்க மேம்.
நல்லா இருக்குல்ல? ஆ
அப்படியே பார்க்க பார்க்க அப்படியே அப்படியே அள்ளிட்டு போயிடலாமான்ட்டு இருக்கு.
What mummy, what?
All the time.
All the time same problem ma'am. இது வந்து என்னன்னா இக்கத் ஃபினிஷிங், பல்லு அண்ட் பிளவுஸ். அத்தை இவங்க பாப்பா கத்தை.
தெரியும்.
வாட் அத்தை? நமக்கும் பாப்பா தான். வாட் அத்தை? வேற லெவல்ல இருக்கக்கூடிய ஸ்பெஷல் டெம்பிள் பார்டர், பல்லு அண்ட் பிளவுஸ். அவ திருநூறு வைக்கும்போது ஓடி வந்துட்டாலே.
ஆ, அவளுக்கு அப்ப வச்சேன்.
முருகரோட இது தெரியுது பாருங்க.
இருந்தாலும் நீ பேசினோடனே.
அவ திருநூறை பார்த்துட்டு, நான் வச்சேன், அதை பார்த்துட்டா.
ஓ.
சிட்டிங் சைஸை பார்த்தீங்களா?
சிட்டிங்கோட இதை பாரு. இப்போ தாண்டி பெண் பவர்னா நீ தான்.
ஸ்டைலாக தான் உட்காருவா.
பல்லு அண்ட் பிளவுஸ் அடி தூள்.
நீ தானே சொல்லிட்டே இருக்க விமன் எம்பவர்மெண்ட்.
வேற விமன் எம்பவர்மெண்ட். என் பிள்ளைய பார்த்தீங்களா எப்படி உட்காந்துருக்குன்னு? This is women empowerment. என் செல்லம் தான் விமன் எம்பவர்மெண்ட். சரியா?
ஷால்ஸ்.
வரியா, நான் கூட்டிட்டு போறேன்.
காமிக்க அப்படியே இம்ப்ரெஸ்.
இம்ப்ரெஸ் ஆகுறா அவ ட்ரெஸ்ஸை பார்த்து.
ஓ ம்.
பல்லு அண்ட் பிளவுஸ் வாங்கிடலாம் அவளுக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸு. சூப்பரா இருக்கு. ஃபுல்லா ப்ளூ கலர்ல இந்த ப்ளூ பார்டர் கிரீனு தெரி. ஆ, சுட சுட புக்கிங்க. வாங்க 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 வாங்க. போனா கிடைக்காது,
அவ சொல்றா மேம்.
எப்பா, கூல் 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 சொல்லிடுவோம் இனிமேல்.
பொழுது போனா கிடைக்காது. சில்
சுட சுட வேண்டாம்.
அவ சொல்றா மேம்.
சில் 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 கூல் கூல்.
சில் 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 கூல் கூல்.
சுட சுட சொல்றா மேம்.
சுட சுட சொன்னாளா? சுடு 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 சுடு.
சுடு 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 சுடு.
இதெல்லாம் எயிட் ஃபிஃப்டி தான்.
அது எயிட்.
எல்லாம் எயிட் ஃபிஃப்டி தான். என்னத்தே?
இது செவன் டபுள்.
அத்தே, இது செவன் டபுள் நைன்
அத்தே, நீங்க ரொம்ப நல்லா இருக்க பண்றீங்க அத்தே.
மேம். அதெல்லாம் எயிட் ஃபிஃப்டி இவ்வளோ நேரம் காமிச்சது. இதெல்லாம் செவன் டபுள் நைன். பல்லு அண்ட் ப்ளவுஸ் மேம். எப்போவுமே உங்களுக்கு காதினா ஒரிஜினல் பியூர் வெரைட்டி காதி, பியூராக இருக்கும் காதி. எனக்கு ரொம்ப பிடிக்கும். பல்லு அண்ட் ப்ளவுஸ். மம்மி, ஏதாவது ஜாப்ஸா அதை போட்டு இந்த நாக்கெல்லாம் வறண்டு போகுது.
கொண்டாரேன்டா. அது கேட்கதான் வந்தேன். நீ வாங்கிடல, வச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்கல. வா சாமி வா.
சூப்பராக இருக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ்.
ராதிகா
வாட்டத்தே மாற்றி கொடுத்துட்டீங்க. இதுதான் பல்லு, இது ப்ளவுஸு. சுட சுட புக்கிங்க, சுட சுட புக்கிங்க, சுட சுட அடி தூள். ப்ளூ கலர் வித் கிரீனு அழகா இருக்கு பாருங்க கலர். பல்லு and blouse A seven double nine தான். பியூர் காதி. அவ்வளோதான். ஃப்ரீ ஷிப்பிங் எல்லாமே. அவ்வளோதான். ஜெல்வியை முடிச்சுட்டு நீங்க ரெண்டு பேர் தான் இருக்கீங்களாப்பா?
சுகந்தி உட்கார்.
இல்ல மேம், ராதே கலர்.
இல்ல, ராதே கலர்ஸ். ராதே கலர்ஸ் இருக்காங்க. ம், மஞ்சள் கலர் அழகா இருக்கு.
இல்லை, இது கிரீன் மம்மி.
அந்த மஞ்சள்.
கையில்.
இது ரொம்ப அழகா இருக்கு. இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. Seven double nine தான்.
Seven fifty ma'am.
Seven fifty. அந்த அதில் க்ரீனும் செவன் ஃபிஃப்டி, எல்லோவும் செவன் ஃபிஃப்டி தான். What's the different between khadi and linen ma'am? Khadi and linen same only. அது நம்ம டிஃப்ரெண்ட்டாக பார்த்துக்கலாம் மேம். எனக்கு தெரிஞ்சு லெனன் அண்ட் காதி ஒரே மாதிரி தான் மேம் இருக்குது.
ரே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அவ்வளோதான். நீங்கள் சொல்கிற விதம் கரெக்டு. லெனனில் இன்னும் கொஞ்சம் த்ரெட்டு வந்து திக்காக வரும்.
மேம், லெனின்ல இது போடுவாங்க மேம், காட்டன் அந்த ஸ்டார்ச் போடுவாங்க.
காதி
இதுல போடல மேம்.
ஸ்டார்ச் வராது லெனனில். பியூர் லெனனில் வரவே வராது.
வரவே வராது.
தொல்ல தொல்லன்ட்டு இருக்கும். பியூர் லெனன் is one. காதியில் தான் ஸ்டார்ச் சில டைமில் போட்டுருவாங்க. பியூர் லெனன் கா ஸ்டார்ச் வராது. ஜம்தானில தான் ஸ்டார்ச் வரும். பல்லு அண்ட் ப்ளவுஸ். இப்போதான் நம்மளா போட்டுக்கிறாங்க ஸ்டார்ச்சு. ஆனால் காதி லெனன் ஒன்று தான். நாங்கள் பேர் ஏதோ மாற்றி சொன்னா ஒத்துக்கோங்கடா, ப்ளீஸ், தயவு செஞ்சு ஒத்துக்கோங்க.
எப்படியெல்லாம் கிராஸுக்கு
பல்லு அண்ட் blouse
Seven double nine ma'am.
கேட்காதீங்க.
Super அத்தே, வேற லெவல் கலர்.
Thank you.
இவங்க காதிக்காகவே
இது எவ்வளவா இந்த லாவெண்டர்?
Seven double nine.
Seven டபுள்.
நல்லா இருக்கும் மம்மி. செவன் எடுத்துக்கோங்க, மம்மிட்ட கொடுங்க.
அழகா இருக்குல்ல? எடுத்துக்கிறவா?
அதை பல்லு ஒன் ப்ளவுஸ் மல்டிபிள் கிடைக்குமா?
கிடைக்கும் மேம். அப்படியே கையில் இருக்கு.
இல்லை மம்மி எடுத்தாங்கன்னு தெரிஞ்சு அது ஒரு நூறு பீஸ் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க?
கொஞ்சம் கூட லைட் வெயிட்டாக தான் நல்லா இருக்கும்.
வெயிட் இல்லை மம்மி, கட்ட முடியாது.
ம்
அவ்வளோ அழகாக இருக்கு. லைட் பீச் பல்லு one blouse seven double nine தான். பியூர் காதி. காதினாலே தனி ஸ்பெஷல். காதி இந்த சம்மருக்காக மேம், இல்லைன்னா கிடைக்காது உங்களுக்கு. காதி ஃபுல்லாக சம்மர் ஸ்பெஷல். எப்போ கட்டினாலும் ஒரு ப்ரொஃபஷன் லுக்கு வரும் மேம் காதியில். நீங்கள் சொல்கிற லெனன் அண்ட் காதி கிட்டத்தட்ட ஒன்று தான். இதில் நூல் வித்தியாசம் தான் மாற்றங்கள் வரும். காதி வந்து பியூராக வரும், லெனன் வந்து கொஞ்சம் மிக்சிங்கில் வரும், அவ்வளோதான். அப்பா அது வேற சண்டைக்கு வந்துடாதீங்க தப்பா சொல்லிட்டேன்னு. ஏதோ வருயா விட்டுருக்கியா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். செவன் டபுள் நைன் தான்.
Five fifty.
இதுல இருந்து ஃபைவ் ஃபிஃப்டி பிளைன். அது புட்டா வந்ததா, இது பிளைன், வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி அவ்வளோதான். இந்த பிளவுஸ் வந்து நீங்களே ரன்னிங்கு Running இருக்கு.
ஆ, ரன்னிங் ma'am.
மல்மல்லா?
இது மல்மல் Six fifty.
Mulmul six fifty.
ஐயோ ரொம்ப நல்லா இருக்கு மல்மல். அத்தே சூப்பர் தே, சூப்பர்
நீ சொல்கிறது ரொம்ப நல்லா இருக்குடா. தே
அத்தே. அவ அப்படிதான் கூப்பிடுவா, அத்தே தானே சொல்லுவா.
ஆ
அத்தே பல்லு ஒன் பிளவுஸ்
அவன் நல்லா இருக்கான் ரொம்ப, அந்த பையன்.
Six fifty
blue.
இதுதானே?
ஆ
ஆ பியூர் மல்மல் சம்மர் ஸ்பெஷல் கிக்கிமா.
ஏ
இல்லைன்னா முடியாதுடா, சம்மர் வாழ்க்கையை ஓட்டணும்.
டேய் அந்த கலரை போடுங்கடா, இந்த கலர் வச்சுக்கிங்கடா.
வாங்கிக்கலாம்.
பீல நச்சு பூச்செல்லாம் கூட ஓட்டிடலாம், ஆனால் சம்மர் ஓட்டுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மம்மி.
ஏன் ரொம்ப கஷ்டம்தான் அதுவும்.
அதெல்லாம் என்னெல்லாம் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
டேய் பேஸ்மெண்ட் வேணா நிற்கும் போது வலிக்குடா, அடா பட்டு வேற லெவலில் வலிக்குடா சம்மர். அடா எங்களுக்கெல்லாம் பட்டாசா கிளப்பும், இப்படி இருக்கும் உட்காந்துட்டு வரதெல்லாம்.
ஏதாவது ஒரு ஒரு குஷன் மாதிரி போட்டு இந்த என்ன பண்ணுடா, இதை இதை எடுத்து போகிறேன்டா.
எடுத்துக்கோங்க.
பல்லு அண்ட் ப்ளவுஸ் அவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய special.
சரி நான் போய் உட்காருங்க.
Violet with green ultimate super ma'am.
நல்லா இருக்கா? கழட்டி போட்டு போயிருக்கா. கொஞ்சம் உள்ள இழுத்து விடுங்கடா. இப்படி பார்சலில் தானே என் கால்
Pallu and blouse இதுதான்.
என்னோடதான் மம்மி அது.
கலர்ஃபுல் இக்கத் பிளவுஸ், சுட சுட புக்கிங்.
என்னோடது மம்மி அது.
அவ்வளோ அழகாக இருக்கும் பல்லு and blouse. Only six fifty தான் மேம்.
Six fifty ma'am.
பியூர் பியூர் மல்மல் நல்லா இருக்கு அத்தே, சூப்பர் தே. பாவை துகில் பாவை துகில் தான்ரா அடி தோல். மதுரை எப்பவும் கொளுத்து எங்க மதுரையெல்லாம். ஆனால் இப்போ எல்லாம்
காட்டனுக்கும் லெனினுக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சாச்சு.
ஆமாண்டா வெயில் அடிக்குதுடா.
காட்டனுக்கும் லெனினுக்கும் கண்டுபிடிச்சாச்சு.
என்ன சொல்லியிருக்காங்க?
காட்டனுக்கு வந்து இது என்ன அப்படின்னா எல்லாமே பருத்தி இதுல இருந்து வர்றது. நம்மளோட காதி தான் மேம், பருத்தி பட்டுல வந்து வருது.
காதி கியூ கா ஆ ஆ
நம்ம லினன் காட்டன் வந்து ஆளி அந்தளோட இதுல இருந்து வர்றது. இதான் மெயின் டிஃபரன்ஸ் ரெண்டு.
ரொம்ப ஆராயாதீங்க, ரெண்டும் காட்டன் தான், வேர் பண்ணுங்க.